இப்போ ஒரு கேள்வி, நம்ம சாம்பாருக்கு thuvaram paruppu பயன்படுத்தலாமா, pasi paruppu பயன்படுத்தலாமா? thuvaram paruppu பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா thuvaram paruppu கேஸை அதிகப்படுத்தும். இந்த நிறைய பேர்த்துக்கு பாருங்க கேஸ் பிடிச்சிக்கிருச்சும்பாங்க. நான் உருளைக்கிழங்கு சாப்பிட்றது இல்லை சார், வறுத்த உணவு சாப்பிட்றது இல்லை, ஆனால் என்னதான் தெரியல கேஸ் இருக்கு. ஆனால் அங்கே வீட்டுக்காரம்மா 3 வேளை என்ன தாக்கி ஊற்றுது? துவரம் பருப்புல சாம்பாரா ஊற்ற வேண்டியது, அப்புறம் கேஸ் பிடிக்காம என்ன பிடிக்கும்?
இல்ல, அவங்க கேட்கறதே thuvaram paruppu சாம்பார் தான் கேட்கறாங்க.
அப்படி செஞ்சால் தான் நம்ம பொழப்பு ஓடும்.
ஆமாங்க. அவங்க
அதனால முதல்ல சாம்பாருக்கு thuvaram paruppu பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. மாறாக பாசிப்பருப்பு தான் தமிழகத்தினுடைய தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற பருப்பு. அப்ப சாம்பார் செய்யும் பொழுது எந்த பருப்பை பயன்படுத்தணும்? பச்சை பயிர். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுக்கிறோம், அதுல பச்சை பயிறு போடுறோம், பருப்பு வேகுது. எப்பயுமே பருப்பு வேகும் பொழுது அதுல சிறிதளவு நல்லெண்ணெயோ அல்லது ஒரு ஸ்பூனு நெய்யோ ஊத்திட்டு தான் அந்த பருப்பை என்ன செய்யணும்? வேக வைக்கணும். அப்ப பருப்பு வெந்துகிட்டு இருக்கும் போது நறுக்கி வச்சிருக்கக்கூடிய கத்திரிக்காயை போடாம முருங்கைக்காயை போடாம தனியா ஒதுக்கி வச்சிடணும். பருப்பு வெந்துகிட்டு இருக்கும் போது சாம்பாருக்கு உண்டான மசாலாவை அரைச்சு ஊற்றி அது ஒரு கொதி வந்த உடனே தேங்காயை அரைச்சு ஊற்றி அது ஒரு கொதி வந்த உடனே தாளிச்சு அப்படியே தூக்கி இறக்கி வச்சாச்சு. சாம்பார் ரெடி. ரெடி ஆயிடுச்சா? என்ன சேர்க்கல?
காய்.
காயை எங்க வச்சிருக்கோம்? தனியா கிடக்கு. இப்ப இந்த காயை பார்த்துக்கிறணும். நறுக்கும் பொழுது என்ன வடிவத்துல இருக்கு, நறுக்கும் பொழுது என்ன கலர்ல இருக்கு பார்த்தாச்சா? ரைட். இப்ப இந்த காயை கொண்டு போய் இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, இட்லி பாத்திரத்துல மேல் தட்டுல கீழே தண்ணியை ஊற்றி மேல் தட்டுல ஒரு துணியை விரிச்சு அந்த துணியில இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் வச்சு அதற்கு மேல இன்னொரு துணியை போட்டு மூடணும். மூடி வச்சு மூடக்கூடாது, ரைட்டுங்களா? துணி மட்டும்தான் போட்டு மூடணும். இப்ப கீழே தண்ணி கொதிக்குமா? தண்ணி கொதிக்க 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 அந்த ஆவியில மேல இருக்கக்கூடிய காய் வெந்துடும். அப்ப இட்லி பாத்திரத்துல இங்க காய் வெந்துகிட்டே இருக்கும், இங்க சாம்பார் ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும். அடுப்பை அணைச்சிட்டு சாம்பாரை இறக்கி வச்சு நீராவில வெந்த காயை கத்திரிக்காய் முருங்கைக்காய் எடுத்து போட்டு இப்போ ஒரு கிண்டு கிண்டிட்டு வீட்டுக்காரருக்கு நீங்க சாம்பாரை ஊத்துனீங்கன்னா அந்த மனுஷன் இப்ப என்ன கேள்வி கேட்பாரு தெரியுமா? இந்த சாம்பார் நீ தான் செஞ்சையா?
நேற்று வரை அந்த வாய் என்ன கேட்டது? சாம்பாரே வைக்க தெரியலன்னு சொன்ன மனுஷன் இன்னைக்கு இந்த சாம்பாரை நீதான் செஞ்சையா? ஏன் இந்த கேள்வி வருதுன்னு தெரியுமா? இன்னைக்கு தான் சாம்பார்ல கத்திரிக்காய் வாசனையே வந்திருக்கும். இன்னைக்கு தான் சாம்பார்ல முருங்கைக்காய் வாசனையே வந்திருக்கும். அதை விட முக்கியம், கத்திரிக்காயினுடைய நிறம் மாறி இருக்காது, முருங்கைக்காயினுடைய நிறமும் மாறி இருக்காது, அதுல இருக்கக்கூடிய எந்த ஒரு நியூட்ரிஷனும் அழிஞ்சிருக்காது, சுவையான டேஸ்டாக இருக்கும், சாம்பார் கமகமக்கும். இப்ப யோசிக்கிறாங்க, நாங்க சும்மாவே சாம்பார் வச்சா கூட அவர் உட்கார்ந்த உடனே பக்கத்துல ஒரு டப்பால உப்பு டப்பா வேற தூக்கி வச்சிருவோம். நீங்க சொல்றத பார்த்தா கடைசி வரையும் உப்பே போடலையே, உப்பு போடலைன்னா அந்த ஆள் வந்து ஆடிவாப்பிலே, நாங்க என்ன பண்றது? அப்போ ஒரு மனிதனுக்கு தேவை தாது உப்புக்கள் தான். தாது உப்புக்கள்னா என்ன? காய்கறிகளில் இருக்கக்கூடிய calcium, potassium, selenium, magnesium, manganese, துத்தநாகம், இரும்பு, குரோமியம், அயோடின், இந்த உப்பு தான் தேவை. ஆனா நீங்க வழக்கமா காய்கறிகளை கொதிக்க வைக்கும் பொழுது இந்த தாது உப்புக்கள்லாம் என்ன செஞ்சிருது? ஆவியாகி அழிஞ்சு போயிருதா? அப்போ அந்த காயில இருக்கக்கூடிய தாது உப்புக்கள் அழியிறதுனால அந்த காய் சப்புன்னு ஆயிருது, டேஸ்டே இல்லாம போயிருது. அந்த டேஸ்ட்டை மெருகூட்டுவதற்காக நீங்க வெளியில இருந்து கல் உப்பை போடுறீங்க, ரைட்டுங்களா? இப்போ நாம காயை வேக வச்சிருக்கோம், அப்படியே அந்த உப்பு இருக்கின்ற காரணத்தினால நமக்கு வெளியிலிருந்து கல் உப்பு போட தேவையே படாது. ஓகேங்களா? இப்ப இந்த தாது உப்பு தான் நமக்கு தேவை. புரியுதுங்களா? இப்போ ஒரு கேள்வி வரலாம், சார் உப்பிட்டவனை உள்ளளவு நல்லா சொல்லியிருக்காங்க, நீங்க உப்பே போடக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அப்ப அந்த பழமொழி பொய்யாகுமானா? உப்பிட்டவனை உள்ளளவு நினை பழமொழி சரிதான். அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? இவ்வளவு தாது உப்புக்களை கொண்ட விளைவித்த விவசாயிய சாப்பிடும் போதெல்லாம் என்ன செய்யணுமா? நினைக்கணுமா. அதுக்காகத்தான் உப்பிட்டவனை உள்ளளவு நினை என்று சொன்னார்கள். இந்த உப்பு போட்டு சாப்பிட்றது இல்ல விவசாயிய. அப்போ அந்த தாது உப்புக்கள் கொண்ட காய்கறிகளை விளைவித்த இந்த விவசாயிய சாப்பிடும் போதெல்லாம் என்ன செய்யணுமா? நினைக்க வேண்டும் என்று சொன்னதுதான் பழமொழி. எப்பயுமே பழமொழி என்பது ஒரு சின்ன கருத்தை, பெரிய கருத்தை ஒரு சின்ன வடிவத்தில் சொல்லிடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த அப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரின்னு கொடை பிடிப்பான்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பாங்க இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? திடீர்னு ஒருத்தன் பணக்காரன் ஆயிட்டா அந்த பழம் அதுக்கு கிடையாது. அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான்.
அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான். ஒருவன் தன்னை சமுதாயத்திற்காக அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அந்த மனிதனிடம் போய் நைட்டு 1 மணி ஆனா கூட யாசகம் கேட்டா கூட இல்லை என்று சொல்லாமல் கொடை கொடுப்பான். அதுதான் தமிழ் அர்த்தத்தினுடைய பழமொழி. அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான்ங்கிற ஒரு அற்புதமான பழமொழியை நாம் எப்படி மாத்திட்டோம்? அப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியிலும் கொடை பிடிப்பான். அப்போ ஒவ்வொரு பழமொழிக்கும் ஒரு மிகப்பெரிய தத்துவம் இருக்கிறது. அதே மாதிரிதான் உப்பிட்டவனை உள்ளளவும் நினை என்று சொல்வார். அப்ப காய்கறிகளையும் கீரைகளையும் இப்படித்தான் வேக வைக்க வேண்டும். இப்போ ஒரு பொரியல் பண்றோம், வெண்டைக்காய் பொரியல் பண்ணுவோம் வீட்டில். என்ன மாதிரி பண்ணுவோம்? வெண்டைக்காயை ஃபர்ஸ்ட் நறுக்குவோம். நறுக்கிக்கிட்டு வடச்சட்டியில போட்டு வறுத்து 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 பச்சை கலர் வெண்டைக்காய் கருப்பு கலர் வெண்டைக்காயா மாறிடும். பார்த்தீங்களா? நல்லா வறுத்து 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 எப்படி இருந்த வெண்டைக்காய் இப்படி ஆயிரும். அந்த வெண்டைக்காயை எடுத்து புளியை ஆச்சி ஊற்றி புளி குழம்புன்னு சொல்லி தின்னுக்கிட்டு இருப்பா. கேட்டால் குழந்தைய வேற கூப்பிட்டு வச்சு இந்த வெண்டைக்காயை சாப்பிடு சாமி, உனக்கு மூளை வளரும்பா. இப்படிப்பட்ட வெண்டைக்காயை சாப்பிட்டா மூளை வியாதி வந்து உட்காந்துருப்பான். வெண்டைக்காயில இருக்கக்கூடியது மிகப்பெரிய அந்த கொலகொலத்தன்மை தான். வெண்டைக்காய் மூளைக்கு அற்புதமான மருந்து. ஆனால் அந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய கொலகொலத்தன்மையோடு சாப்பிட வேண்டும். இப்ப இதே vendakkai poriyal தேவையான அளவுக்கு வெண்டைக்காய் எடுக்கிறோம், இட்லி பாத்திரத்தில் ஆவியில வேக வைக்கிறோம். இங்க ஆவியில வெந்துகிட்டு இருக்கும் போது வடச்சட்டியை எடுத்து உங்களுடைய கைப்பக்குவத்துக்கு என்னென்ன தாளிப்பீங்களோ அதெல்லாம் போட்டு தாளிச்சு அடுப்பை அணைச்சிட்டு ஆவியில வெந்த வெண்டைக்காய் எடுத்து வடச்சட்டியில் போட்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் அள்ளி போட்டா கலர் மாறாத சத்துள்ள vendakkai poriyal ரெடி. இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டா உங்களுக்கு மூளை வளரும். அப்போ உங்களுக்கு மூளை வியாதி வரணுமா, மூளை வளரணுமா? அப்ப எந்த ஒரு காய்கறிகளையோ நீர் ஆவியில் வேக வைத்து சாப்பிட வேண்டும். அப்ப இவருக்கு நாம சளிக்கு சொன்ன கீரைகளாக இருந்தாலும் காய்கறிகளாக இருந்தாலும் எதுல சாப்பிடணும்? நீர் ஆவியில வேக வச்சு சாப்பிடணும்.